திருச்செந்தூர் முருகன் கோவிலில் மெசேஜ் அனுப்பினால் முன்பகுதியாக கோவில் முன்பகுதியாக விடுவதாக செக்யூரிட்டி கூறுகிறார்.
தரிசன நேரம் முடிவடைய இருப்பதால்.
சட்டையை கழட்டி கொண்டுதான் கோவிலுக்குள் செல்ல வேண்டும். சட்டையோடு பனியனோடு கோவிலுக்குள் திருக்கோ திருச்செந்தூர் முருகன் திருவோ திருக்கோவிலுக்குள் அனுப்புகிறார்கள். கேட்டால் மெசேஜ் அனுப்பினால் போதும் என்கிறார்கள். சட்டையை கூட கலட்டாமல் கோயில் கோவிலுக்குள் காவல்துறையே கூட்டிக் கொண்டு செல்கிறது. ஏழைகளுக்கு கோயிலுக்குள்ளே விட மாட்டீங்க.
ஏழைகளை நீங்களே
அங்கே மேல இடத்துல இருந்து உங்களுக்கு காகிதம் வந்தால் உள்ளே விடுவீங்க.
மேல இடத்துல இருந்து காய்கறி
ஐயா, எல்லாரும் அதிகாரத்தில் இருக்க முடியாதுல்ல ஐயா.
ஐயா சீனியாரிட்டி போயாச்சா?
கோவிலுக்குள் செல்வதென்றால் அதிகாரம், பணம் படைத்தவர்கள் மட்டும்தான் உள்ளே செல்லக்கூடிய சூழ்நிலை. சாதாரண எளிய மக்கள் கோயில் முன்பகுதியாக செல்லக்கூடாது. இது கோயிலுடைய விதியாக கோயில் நிர்வாகம் கடைபிடிக்கிறது. இதற்கு இராணுவ ரிட்டையர்டு அதிகாரிகள் மூலமாக கோயில் நிர்வாகம் இந்து அறநிலையத்துறை செயல்படுத்தி வருகிறது. கோவிலுக்குள் செல்வதற்கு பக்தர்களை கெஞ்சி கூத்தாட வைத்து இந்த சூழ்நிலை தான் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் தொடர்ந்து நீடிக்கிறது.
நேரா போய் அப்படி சீக்கிரமாகனா சீக்கிரமாக பிரிதர்னா
ஏழைகள் என்றால் பிரி தரிசனம், பணம் படைத்தவர்களுக்கு என்று தனி வழி தனி பாதை. இதுதான் திருச்செந்தூர் கோயிலினுடைய நிர்வாகம். ஒரு பெண் வந்து பல நேரங்களாக பல மணி நேரம் கெஞ்சி கூத்தாடிய போதும் விடவில்லை.
யாரு விட மாட்டாங்க விடுவாங்கம்மா, ஏன் விட மாட்டாங்க? போகக்கூடிய வழி இருக்கு, போலாம். நீங்க
பணக்காரர்கள் இருந்தால் அடுத்த நிமிஷமே அதிகாரிகள் உள்ளே விடுகின்றனர். இதுதான் திருச்செந்தூருடைய கோயிலினுடைய அவல நிலை.